இன்றைக்கு தமிழகத்தில் நான் அடிக்கடி உங்களை சந்திக்கின்ற பொழுது, பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது, சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுதும், அறிக்கை விடுகின்ற பொழுதும் தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு வர்றேன். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. பாலியல் வன்கொடுமை, இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 200 நாளில் 595 கொலைகள் நடந்து சரித்திரம் படைத்த அரசாக இந்த அரசு இருக்குது. வேறு எதிலையும் சரித்திரம் படைக்கல. ஒரு தமிழகம் கொலை மாநிலமாக மாறி இருக்குது. மிகுந்த வேதனை அளிக்கிறது. இன்றைக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை, சுதந்திரமாக அவர்கள் செயல்படவில்லை. குற்றவாளிகளை முறையாக கைது செய்து முடியாத ஒரு அவல நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. பலமுறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, என்னுடைய அறிவிப்பின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன், அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதை. ஊடகத்தில் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த நடக்கிற கொலைகள்லாம் அதிகமாக இந்த கஞ்சா போதைகள், அதனால் ஏற்படுற கொலைகள் தான் அதிகமாக இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு கஞ்சா விற்காத இடமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பள்ளிகள், கல்லூரிக்கு அருகில் அதிகமாக கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது, கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது. இனியாக இந்த அரசு அனைத்து கல்லூரி பகுதியிலும் காவலர்களை நிறுத்தி இன்றைக்கு அப்படி கஞ்சா விற்பனை கண்டுபிடித்து சட்ட ரீதியாக தண்டிக்கப்பட்டால் தான் இந்த கஞ்சா விற்பனை நிறுத்த முடியும். இல்லாவிட்டால் இளைஞர்களும் மாணவர்களும் சீரழிந்து விடுவார்கள்.
அதிமுக நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வாய்ப்பு இல்லை நீங்க திட்டவட்டமா தெரிவிச்சாலும் கூட பல முனைகளில் இருந்து இந்த ஒருங்கிணைப்பு குரல் இன்னும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. சசிகலாவோட சுற்றுப்பயணம் ஒரு பக்கம்,
நீங்க தான் ஒழிச்சிட்டு இருக்கிறீங்க, யாரும் ஒழிக்கல.
இல்ல எல்லாருமே சொல்லிக்கிட்டு
யார் இருக்கிற ஒளி சொல்லுங்க, யாருன்னு பேரை சொல்லுங்க, யார் ஒழிக்கிறா?
OPS சொல்லிக்கிட்டு இருக்காரு,
அவரு தான். அவரு போனவரை பத்தி ஏங்க கவலைப்படுறீங்க நீங்க?
இல்ல அதை தான் சொல்றேன், போனவங்க மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்கிறேன், இப்பொழுது ஊடகத்தின் நண்பராக பற்றி சொல்கிறேன், இனி இந்த கேள்வி கேட்காது. ஏற்கனவே நீக்கப்பட்டு விட்டோம். மீண்டும் மீண்டும் அதை ஏன் கேட்டுக்கிட்டு கேட்டு உங்களுக்கு பத்திரிக்கை விறுவிறுப்பான செய்தி வேணும், அதுக்காக இந்த கேள்வி கேட்குறீங்க.
இல்ல நீங்க திரும்ப திரும்ப சொன்னாலும் நாங்களும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம்.
அவர் சொல்லிட்டு போகிறார், அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை? என்ன சொல்ல, நிறைய உதாரணம் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. பார்த்து பண்ண யாருக்கு என்ன, அது சொல்லக்கூடாது. ஆக அவர் சொல்வதற்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியுதுங்களா? நாங்கள் இனிமேல் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஊடக நண்பர்களும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் உங்களோட செயல்பாடு
ஏதாவது வேணுமெனே திட்டமிட்டு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் விவாத மேடை வச்சுக்கிட்டு பேசுறது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எங்களை தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க, எதிர்கட்சியாக வந்த பிறகு எங்களை பற்றி தான் பேசுகிறீங்க. திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதை பற்றி ஏதாவது ஊடகத்தில் ஒரு விவாத மேடை வச்சிங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு ரேஷன் கடையில் பாமாயில், பருப்பு, துவரம் பருப்பு நிறுத்தப்படுவதாக உங்களுடைய பத்திரிகையிலே பார்த்தேன். அது ஏதாச்சும் விவாதம் மேடை வைக்கிறீங்களா? கிடையாது. மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டி ஏதாவது விவாதம் மேடை வைக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க எப்போ பார்த்தாலும் அதிமுக தான். இருமலா அதிமுக, தும்புனா அதிமுக. இதுக்கு தான் ஒரு விவாதம் மேடை. இதனால என்ன பயன்?
தானே எதிர்கட்சி அப்படிங்கும்போது உங்க அளவுக்கு என்ன இருக்குது?
இதில் என்ன பயன் இருக்குது சொல்லுங்க. இதனால என்ன நாட்டு மக்களுக்கு பயன் சொல்லுங்க? நிறைய இருக்கு. இந்த ஆட்சியில் படுற அவலங்கள் கொஞ்சம் நஞ்சமா? எல்லாத்துலேயும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. அதையெல்லாம் எடுத்து போட்டு விவாத மேடையில் விவாதிச்சா இந்த அரசனுடைய கவனத்துக்கு போனால், மக்களுடைய கவனத்துக்கு போனால் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதையாவது இனிமேல் செய்யுங்க. ஏன்னா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட வேணும், நடுநிலையோடு செயல்படுங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவதூறு செய்தி வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறதாகவும், உண்மையான குற்றவாளி தெரிஞ்சா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அமைச்சர் ரகுபதி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு? உண்மையான குற்றவாளி நான் கடிக்கப்பட்டிருந்தா அப்படின்னா திறமையற்ற அரசாங்கம் தானே அர்த்தம். எங்கிட்ட அந்த பொறுப்பு இருந்தால் நாங்கள் செய்வோமே. பொறுப்பு அவகிட்ட தான் இருக்குது. மக்கள் அவருக்கு தானே ஆட்சி கொடுத்துருக்குறாங்க. அவர் தானே அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி. பொறுப்பாளர் அவர் தானே. அவர்கிட்ட தான் நான் கேட்க முடியும், வேறு யார்கிட்ட கேட்க முடியும்?
பாராளுமன்ற தேர்தலுக்கு
அது கூட தெரியாத ஒரு சட்டத்துறை மந்திரியாக இருக்கார். என்ன செய்வது? ஆட்சி அவிய கையில் தான் இருக்குது, அதிகாரம் அவிய கையில் தான் இருக்குது, காவல்துறை அவிய கையில் தான் இருக்குது, சட்ட ஒழுங்கு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை அவர் கையில் தான் இருக்குது. அவர்கள் தான் அதை எப்படி செய்ய வேணும், எப்படி தடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள்லாம் திட்டம் போட்டு செயல்படுத்த வேணும்.
என்கவுண்டர் விஷயத்துல சந்தேகம் இருக்குன்னு சொன்னீங்க, என்ன சந்தேகம்னு கேக்குறாரு. என்ன சந்தேகம் என்ன சந்தேகம் விளக்கலாம்.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன். என்கவுண்டரில் அவர் ஏற்கனவே ஓடி போனதுனால சுட்டங்கிறாங்க. அவர் தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கார். அவர் காது கேட்கலாம் மறுபடியும் சொல்கிறேன் உங்கள் தொலைக்காட்சி வாயிலாக. நான் ஏற்கனவே வேலூர்லேயே சொல்லிட்டேன், தானாக அவரே வந்து சரணடைஞ்சிருக்கார், கை செய்யல. அப்படி தானாக சரணடைந்த ஒருவர் எப்படி தப்பிப்பார்? ஒன்று. இரண்டாவது, ஒரு கொலை குற்றவாளியை அழைத்து செல்கின்ற பொழுது பின்கை விட்டு தான் விலங்கிட்டு தான் சொல்லுவாங்க. இதையெல்லாம் நடைமுறை. ஏன் இதெல்லாம் பின்பற்றல? ஏன் பின்பற்றல? ஏன் வேண்டுமென்றே திட்டமிட்டு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. இதை கேட்டால் அவள் ஏன் இவ்வளோ கோபம் பொத்துக்கிட்டு வருது? இதையெல்லாம் முறையாக காவல்துறை செயல்படுத்தணுமா இல்லையா? இதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு தோண்டி எடுக்கப்படும். அப்போ சட்டமந்திரிக்கு தெரியும்.
மாஞ்சோலை
பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நிறைய நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருக்கீங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு. இப்போ அந்த ஒரு தோல்வி இருக்கு, அதுக்கப்புறம் பல்வேறு இது கருத்துக்கள் தொண்டர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வியூகங்கள் வகுக்கப்படும் என்ன மாதிரி?
அதாவது இதுவரை 23 பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளரை அழைத்து அவர்களிடத்திலே கலந்து ஆய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அற்புதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் எந்தெந்த வழியிலே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை, தேர்தல் யுத்திகளை கையாண்டால் வெற்றி பெற முடியும் என்று அரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் தலைமை உன்னிப்பாக உள்வாங்கி அதற்கு ஏற்றவாறு அடுத்து வருகின்ற தேர்தலிலே செயல்படுத்தப்படும்.
திமுக வந்து ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்க.
சார்,
இப்பவே 2026 தேர்தலுக்காக. அதிமுக அது மாதிரி ஏதாவது குழு அமைக்க போறாங்க.
அவர் ஒருங்கிணைப்பாளர் குழு ஆரம்பித்தாங்க. ஆனால் பொதுச் செயலாளர் விட்டுட்டு ஒருங்கிணைப்பு குழு போட்டுருக்காங்க. பொதுச் செயலாளர் எனக்கு வந்தபோது எனக்கு செய்தி, எனக்கு கிடைத்த செய்தி, அவர் ஒரு இதுலேயே ஏதோ வாட்ஸ்அப்லேயே எதுலேயே விட்டுருப்பாருன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே? அப்படிலாம் கேட்க மாட்டேன், எங்களை தான் கேட்பீங்க.
உதயநிதி ஸ்டாலின் தலைமையில நேரு, தங்கம் தென்னரசு இவங்கெல்லாம்
ஆமாம், அவர் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன வலைதளங்களில் விட்டுருக்காரு?
அவர் என்ன காலில் கட்டு போட்டிருக்காரு, அதனால நிக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு.
நிற்க முடியல சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த குழுவுக்கு என்ன வித்தியாசம்? கால் நிற்கிறக்கும் குழுவுக்கு என்ன சம்பந்தம்? நின்றுக்கிட்டா குழு பரிசீலனை பண்ணுது, அமர்ந்துக்கிட்டு தானே குழு டிஸ்கஸ் பண்ணுது. அதெல்லாம் நொண்டி சாக்கு.
என்னோட மாஞ்சோலை விவகாரத்துல tamilnadu தேயிலை தோட்ட வாரியம்
அதில் அவர் என்ன எனக்கு கிடைத்த தகவல், நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன். யார்? திரு அந்த திமுகவுடைய பொதுச் செயலாளர், நானும் திமுகவில் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல்.
அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற தகவல்கள்லாம் பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
பரவலா பரவிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி.
பிரதான எதிர்கட்சிங்கிற
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி. திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க. அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. எங்களுக்கு என்ன தெரியும்? உங்களாட்டு இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக, நாங்கள் ஊடகத்தின் மூலமாகத்தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறேன். அல்லது பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்குது.
துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் நியமிச்சா வரவேற்கிறீங்களா?
தன் மகனுக்கு துணை முதல்வர்.
அது எப்படி வரவேற்க முடியும்? எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க? என்ன திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா? எத்தனை பேர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள், எத்தனை பேர் அணு வாய்ந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், அமைச்சர் இருக்கின்றார்கள், அவருக்கெல்லாம் ஏன் கொடுக்கல? அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. குடும்ப கட்சி குடும்ப ஆட்சியாக மாறிவிட்டது.
சார், மாஞ்சோலை விவகாரத்துல தமிழக அரசு தேயிலை நிர்வாகம் எடுத்து நடத்த முடியாது. மாஞ்சோலையில இவங்க வந்து மலை மலையா வந்து குடிபெயர்றவங்க, அவங்க நிரந்தரமா அங்க இருக்கக்கூடியவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அது தேயிலை தமிழக தேயிலை இதை வந்து நிர்வாகமே எடுத்து நடத்தணும்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நீதிமன்றத்துல இப்படி எடுக்க முடியாது, நடத்த முடியாது அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க தமிழக அரசு.
இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து அவர்கள் வந்து இந்த தொழிலாளர்கள் பணிக்காக அமர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் உரிமைக்காக கேட்குறாங்க. பல ஆண்டு காலமாக அங்கேயே இருந்து பணியாற்றியவர்கள் தங்களுக்கு மறுவாழ்வு வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அதை அரசு தான் உரிய முறையிலே பரிசீலித்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும்.
இப்போ வாங்கலூர்ல இருந்து திருச்செங்கோடு வரைக்கும் 4 வழிச்சாலை பணி நடந்துட்டு இருக்கு. அது முறையாக நடக்கல. அரசாங்கம் எடுத்த நிலத்தையே ரோட்டுக்காக முழுமையாக எடுக்காத தனியாருக்கு விட்டப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. விட்டுட்டு செய்கிறாங்க. அதே மாதிரி முறையாக ஒரு பிளாட்டாக செய்யாமல் அங்கங்கே மேடு பள்ளமாக செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு. இதை பற்றி
நான் அந்த ரோட்டை பார்க்கல, அந்த வழியை நான் போகலை. ஏன்னா சாலை பணிகள் நடந்துட்டு இருக்க காரணத்தினால அந்த வழியாக செல்லாது இருக்கிறேன். அப்படி நாங்கள் அதை பார்த்துட்டு அது மாதிரி தவறு இருந்தால் இந்த அரசானுடைய கவனத்துக்கு கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லை, சம்மந்தப்பட்ட வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையெல்லாம் இருக்குது. முறையாக செயல்படவில்லை என்றால் அங்கே புகார் செய்யப்படும். நான் அந்த வழியை போகலை. ஏன்னா எல்லாம் போய் சேலம் போய் போயிடணும். சாலை பணி நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால அதில் அந்த சாலை வழியாக நான் செல்லலை, அண்மையில் செல்லலை.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை அதிமுக தொடங்கிருச்சா?
தொடங்கிட்டுதே. இப்போ நாடாளுமன்ற ஒவ்வொரு நாடாளுமன்றம் அழைச்சி பேசுகின்ற பொழுதே அந்த பணி துவங்கின மாதிரி தானே அர்த்தம். எதிர் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், அதற்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், அதை நம்முடைய அங்கே வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளிடம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். அதுபோல் தலைமை சில விளக்கங்களை கொடுத்துக்கின்றது. எப்படியெல்லாம் மக்களை சந்திப்பது, எப்படியெல்லாம் வாக்குகள் ஏற்பது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு கொண்டு சென்று விளக்கப்பட வேண்டும். இந்த கடந்த இந்த 3 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்கள், மக்கள் விரோத செயல்கள், இன்றைக்கு மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, போதாத குப்பை வரியும் போட்டாங்க. இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட கள்ளச்சாராயம் மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சி நடந்திருக்குது. இதற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னால், இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்திருக்கணும்னு ஆக்கப்பூர்வமான பணி செய்தோன்னு சொன்னால் அதுவும் இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி விழுப்புரத்தில் ஒரு 6 பேர் நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் பருகி இன்றைக்கி மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த அரசனுடைய மெத்தனம், திறமையற்ற அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அவங்க அறிக்கை விடுறாங்க, அந்த அறிக்கையோடு நின்று போயிடுது. ஆனால் செயலில் எதுவுமே காட்டல.
சாதனைகள் முழு பக்க விளம்பரம்லாம்
அது பத்திரிகைக்கு வருமானம். பத்திரிகைலாம் நீங்கள் நிறைய விளம்பரம் கொடுத்ததால பத்திரிகையில் உட்காலமாக போடுறீங்க, எங்களை கூட தூக்கி துளி கூட போடுறீங்க, அவங்கள பெருசாக போடுறீங்க. தொடர்ந்து பத்திரிகை விளம்பரம் கொடுப்பது தான் இந்த ஆட்சியுடைய சாதனை, வேறு எந்த சாதனையும் கிடையாது. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் மனசாட்சியோடு பாருங்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சேலம் மாவட்டத்தில் என்ன திட்டத்தை கொண்டாந்தாங்க? 3 ஆண்டு காலத்தில் இங்கே தானே எல்லாம் இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் இந்த மாவட்டத்தில் தான் வசிக்கிறீங்க. இந்த மாவட்டத்தில் அன்றாட நிகழ்வு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மூணு வருடம், மே ஜூன் ஜூலை 3 வருடம் 2 வருஷம் ஆகி போச்சு. 38 மாதங்கள் ஓடிவிட்டன. 38 மாதத்தில் இந்த விடியா திமுக ஆட்சியில் சேலம் மாவட்டத்தில் எந்த தொகுதியாவது எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாத. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எவ்வளவு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். தம்பி கொஞ்சம் இருப்பா, கீழே கீழே.
மத்திய பட்ஜெட் வந்து விரைவில் அறிவிப்பு.
எவ்வளவு திட்டங்களை கொண்டாந்தோம், அந்த திட்டங்களால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்குது. அடிக்கடி வராரு சேலம் போறாரு, அதோட முடிஞ்சு போச்சு. பல மந்திரிக்கு சேலத்துக்கு வர்றாங்க, பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க, போயிடுறாங்க. ஆனால் திட்டம் எதுவுமே வரலையே. இதை போல இங்கே மட்டும் இல்லை, சேலம் மாவட்டத்தில் மட்டும் tamilnadu முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எந்த திட்டம் நிறைவேறல. ஒரு சில திட்டம் என்ன, மதுரையில் ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க, அவ்வளோதான். மெட்ராஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. 2 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. கேட்டால் என்னமாங்க, நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம்பாங்க. அது என்ன திட்டமா? அது நீங்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் வந்து அறிவிக்கலாம். அறிவிப்பு இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்கறது தான், அது திட்டம் அல்ல. அப்புறம் மகளிருக்கு பேருந்தில் கட்டணமெல்லாம் பயணம், அது என்ன அறிவிப்பு தான், திட்டம் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் யார் முதலமைச்சரானாலும் இதை செய்யலாம், இது பெரிய சாதனை கிடையாது. ஆனால் இதற்கு நிதி எங்கே இருந்து வந்தது? நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதிலிருந்து இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்கணும், அது கிடையாது. கடனை வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்டணமில்லா பேருந்து செல்கின்றவர்களுக்கு அந்த பேருந்துக்கு உண்டான தொகையை போக்குவரத்து கழகத்திற்கு கடன் வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிதி ஆதாரத்தை பெருக்கி கொடுக்கல, கடன் ஏறிக்கிட்டே போகுது. தமிழ்நாட்டுடைய கடன் ஏறிக்கிட்டே போகுது. 1000 ரூபா உரிமை தொகை மகளிருக்கு கொடுக்குன்னு சொன்னா அதற்கும் கடன் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சுமார் 3,68,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஆட்சி கடனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பத்திரிகை ஊடகம் தான் இந்த ஆட்சி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டும் நடுநிலையோடு உண்மை செய்திகளை வெளியிட்டீங்களா இந்த ஆட்சியுடைய முகத்திரை கிழிஞ்சு போயிடும். நன்றி, வணக்கம்.